திருமணம் நாங்க பாத்துக்கிறோம், நீ உடன்டா. உங்கள் மனசுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு ஏத்த மாதிரி பெண்ணை நான் காட்டுறேன். எப்படா காட்டுவேன்? மேனுஃபேக்சரா பண்ண போற? உங்களுக்கு பிடித்த மனைவியை உங்களுக்கு கட்டி வைக்கிறேன், முடியுமா சார்? அப்புறம் கடவுள்னு எதுக்கு இருக்கிறான்? நம்மளை பழி வாங்குறதுக்கு தானே சார் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். வாஸ்து சார் இருபது வருஷம் முன்னால வாஸ்து இல்லை, இப்ப அதுக்குன்னே ரெண்டு பேர் மூணு பேர் எல்லா சேனல்லையும் வர ஆரம்பிச்சிடான் வாஸ்து வாஸ்துன்னு. ஏன்னா மக்களுக்கு நம்பிக்கை வர்றது மூட நம்பிக்கை. ஒரு ஆள் என் வீட்டுக்கு வந்து நான் வாஸ்து பார்க்கறேன்னு வந்தான் வந்தான் வந்து போர்ட்டிகோட நின்று சொல்றான், இது என்ன அதுன்னா போர்ட்டிகோன்னு, இது உன் ராசிப்படி இங்க இருக்கக்கூடாது, வேற எங்க இருக்கணும்னு, பின்னால இருக்கணும்னா. டேய், முன்னால இருந்தா அது போர்ட்டிகோ, பின்னால இருந்தா அது மாட்டுக்கொட்டா. உள்ள வந்து சார் இதை மாத்து அதை மாத்து, இது குரு மூளை இது குபேர மூளை, எல்லாத்தையும் மாத்து மாத்துன்னு. அவன் மாத்துன்னு சொல்லாதது என் ஒய்ஃபை மட்டும்தாங்க. அதையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம், செலவோடு செலவா முடிச்சுட்டு போயிருக்கலாம்.